Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா thakkali kulambu. தக்காளி குழம்புல பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் அரைச்சி ஊற்றி வறுத்து அரைச்சி ஊற்றி ஒரு அழகான ஒரு நல்ல மணமாக ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா வெறும் சாதத்துக்காக மட்டும் கிடையாது, இட்லிக்கு தோசைக்கு எதுக்கு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான குழம்பு தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். thakkali kulambu பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் ஒரு அஞ்சு போல் வரமிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். வறுத்துருவோம். நல்லா கொஞ்சம் அந்த மணம் வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்படியே பவுட்ரு பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு பண்ணிங்கன்னா நல்லா பவுட்ரு வந்து நல்லா ஆகும். அவ்வளோதான். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இதை அரைச்சி எடுத்துடலாம். வறுத்த மசாலாவையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். மசாலா அரைச்சாச்சு, தக்காளியும் அரைச்சி வச்சுட்டோம். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கூடவே கொஞ்சம் வெந்தயம். அடுத்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு இருபது பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அவ்வளோதான். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி அரைச்சோலையே அந்த தக்காளியை சேர்த்துருவோம். பார்த்திங்கன்னா தக்காளி போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலா போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அஞ்சு மிளகா வந்து காரம் அந்தளவுக்கு பத்தலை, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சிருக்கேன். அதையும் ஊற்றிட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு உப்பு போட்டு கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாலாம் இருக்கக்கூடாது இந்த குழம்பு. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் அந்த பக்குவத்துக்கு இருந்தாலே போதும். தேவையான தண்ணி உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். அருமையான thakkali kulambu மசாலா அரைச்சி ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணம்னா மணம் அவ்வளோ நல்ல மணமாக ரொம்ப ருசியான ஒரு thakkali kulambu ரெடி ஆயிடுச்சு. அதுவும் அந்த மசாலாலாம் வறுத்து அரைச்சி ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மணத்துக்கும் இந்த குழம்போட பக்குவத்துக்கும் பார்க்குறப்போ அப்படியே எச்சி ஊறுது சாப்பிட்றதுக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, அப்புறம் சாப்பாடு இதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான ஒரு குழம்பு.